நிதிநிலை பட்ஜெட் குறித்த ஸ்டாலின் வைத்த செக், உடனே தமிழகத்திற்கு நிதிகளை ஒதுக்கிய மோடி. அதாவது மத்திய பட்ஜெட்டில் பீகார், ஆந்திராவை தவிர தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களுக்கு எந்த ஒரு நிதி ஒதுக்கீடும் செய்யாமல் மத்திய அரசு வஞ்சித்து விட்டதாக குற்றம் சாட்டப்படும் நிலையில்தான் பிரதமர் நரேந்திர மோடிக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். அந்த வகையில் மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாடு என்ற சொல் கூட இடம்பெறவில்லை. தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு நிதியும் ஒதுக்கவில்லை. தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி வரும் மத்திய அரசின் திட்டங்களுக்கு கூட நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. இது தமிழ்நாட்டில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி உள்ளது. அதேபோல் மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேற்று முன்தினம் கடும் கண்டனம் தெரிவித்திருந்தார். மேலும் தமிழ்நாட்டை மத்திய அரசு புறக்கணித்தது போலவே மத்திய அரசு பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி நடத்தும் நிதி ஆயோக் மாநாட்டை புறக்கணிப்போம் எனவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். முதல்வர் ஸ்டாலின் அறிவிப்பை தொடர்ந்து congress ஆளும் மாநிலங்களின் முதல்வர்கள் மற்றும் மேற்கு வங்க முதல்வர் mamtha panarji உள்ளிட்டோர் நிதி ஆயோக் மாநாட்டை புறக்கணிப்பதாக அறிவித்தனர். இந்த நிலையில்தான் டெல்லியில் நாடாளுமன்ற வளாகத்தில் மத்திய பட்ஜெட்டுக்கு எதிராக தமிழ்நாடு எம்பிக்கள் கண்டன போராட்டம் நடத்தினார்கள். இந்த போராட்டம் தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ளாவது: மத்திய நிதிநிலை அறிக்கையில் ஒரு சில மாநிலங்கள் நீங்கலாக பல்வேறு மாநிலங்கள் புறக்கணிக்கப்பட்டிருப்பதை கண்டிக்கும் வகையில் இந்தியா கூட்டணி எம்பிக்கள் போராட்டம் நடத்தியுள்ளார்கள். மேலும் பிரதமர் மோடி அவர்களே, தேர்தல் முடிந்துவிட்டது, இனி நாட்டை பற்றியே சிந்திக்க வேண்டும் என்று சொன்னீர்கள். ஆனால் நேற்றைய பட்ஜெட் உங்கள் ஆட்சியை காப்பாற்றுமே தவிர இந்திய நாட்டை காப்பாற்றாது. குறிப்பாக அரசை பொதுவாக நடத்துங்கள். இன்னமும் தோற்கடித்தவர்களை பழிவாங்குவதில் குறியாக இருக்க வேண்டாம். அரசியல் விருப்பு வெறுப்புகளுக்கேற்ப அரசை நடத்தினால் தனிமைப்பட்டு போவீர்கள் என அறிவுறுத்த கடமைப்பட்டுள்ளேன் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிரதமர் மோடிக்கு எச்சரிக்கை விடுத்தார். அது மட்டுமில்லாமல் நிதிநிலை பட்ஜெட் குறித்து ஸ்டாலின் வைத்த எதிர்ப்பு தற்போது இந்தியா முழுவதும் எழுச்சி பெற்றுள்ளது. குறிப்பாக பாஜக ஆளும் மாநிலங்களிலும் சரி, மற்ற மாநில முதல்வர்களும் ஸ்டாலினுக்கு ஆதரவாக குரல் கொடுத்து இந்த நிதிநிலை பட்ஜெட்டில் மாற்றம் செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தி வருகின்றனர். இதனால் பிரதமர் மோடி அவர்கள் நிர்மலா சீதாராமனிடம் இன்று அல்லது நாளை ஆலோசனை நடத்தி மீண்டும் நிதிநிலை பட்ஜெட்டில் தமிழ்நாட்டிற்கு தேவையான நிதிகளை ஒதுக்க உடனடியாக முடிவு எடுக்க வேண்டும் என்று நிர்மலா சீதாராமனிடம் பிரதமர் மோடி அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியதாக தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. அது மட்டுமில்லாமல் நிதிநிலை பிரச்சினை குறித்து ஸ்டாலின் வைத்த செக், உடனே தமிழகத்திற்கு பிரதமர் மோடி அவர்கள் நிதி ஒதுக்கியதால் தற்போது மாநில முதல்வர்களால் ஸ்டாலினுக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகிறது.